என்னது, நடிகர் ரவி மோகனின் நெருக்கமான தோழி கெனிஷா கர்ப்பமா? கோலிவுட்டில் பரபரப்பு. கெனிஷா கொடுத்த விளக்கம். ஜெயம் ரவி தனது காதல் மனைவி ஆர்த்தியை ஓராண்டுக்கு மேலாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார். அவர் பாடகி கெனிஷாவுடன் நெருக்கமான நட்பில் இருந்து வருவது அனைவரும் அறிந்ததுதான். ரவி ஆர்த்தி பிரிவுக்கு காரணமே கெனிஷா தான் என்றும் பலரும் குற்றம் சாட்டு கூறுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஆர்த்தியை நடிகர் ரவி மோகன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்திற்கு நடிகை குஷ்பு தான் முக்கிய பங்கு வகித்தார். ஏனெனில் ஆர்த்தியின் அம்மா சுஜாதா விஜயகுமார் ஒரு தயாரிப்பாளர். டிவி சீரியல்கள், திரைப்படங்களை அவர் தயாரித்திருக்கிறார். அந்த வகையில் குஷ்புவும் சுஜாதா விஜயகுமாரும் நெருங்கிய தோழிகள். அதனால் ரவிமோகன் ஆர்த்தி திருமணத்திற்கு குஷ்பு முக்கிய காரணமாக இருந்தார். திருமணத்திற்கு பின் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சுமூகமாக குடும்பம் நடத்திய இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில் ஆர்த்தியை பிரிவதாக ரவிமோகன் கடந்த ஆண்டு திடீரென அறிவித்தார். மேலும் சட்டப்பூர்வமாக விவாகரத்து கேட்டும் நீதிமன்றத்திற்கு சென்று மனு தாக்கலும் செய்தார். இந்த பிரிவுக்கு காரணம் என பல கதைகள் சொல்லப்பட்டன. அதாவது ஆர்த்தியின் அம்மா சுஜாதா விஜயகுமார் தயாரிப்பில் ரவி மோகன் சில படங்களில் நடித்தார். அந்த படங்கள் எல்லாம் தோல்வியடைந்து பொருளாதார ரீதியாக சிக்கலை ஏற்படுத்தியது. மேலும் அவரை சுஜாதாவும் ஆர்த்தியும் முழுக்க முழுக்க தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள் என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகின. இப்படிப்பட்ட சூழலில் நடிகர் ரவி மோகன் வெளியிட்ட அறிக்கை ஒன்றிலும் மறைமுகமாக அதையே சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இதை ரவியின் மாமியார் சுஜாதா திட்டவட்டமாக மறுத்தார். மேலும் அதற்கான ஆதாரங்களையும் கேட்டிருந்தார். இந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் தனது கணவரின் விவாகரத்து முடிவு எனக்கு தெரியவே தெரியாது என்று ஆர்த்தியும் கூறியிருந்தார். மேலும் இது குறித்து கணவர் ரவியுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் முடிவு செய்தார். ஆனால் அதற்கு ரவி மோகன் ஒத்துவரவில்லை. இதனால் பல கோடி ரூபாய் தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் ஜீவனாம்சம் கேட்டிருந்தார் ஆர்த்தி. இதற்கிடையே ரவி மோகனுக்கும் பின்னணி பாடகி கேனிஷாவுக்கும் இடையே ஏற்பட்ட நெருக்கமான பழக்கம்தான் ஆர்த்தி ரவி பிரிவுக்கு முக்கியமான காரணம் என்றும் சொல்லப்பட்டது. இந்த சூழலில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் ரவி மோகன், எனது வாழ்க்கையில் வந்த ஒளி கெனிஷா என்று உருக்கத்தோடு கூறியிருந்தார். மேலும் பல இடங்களில் அவர்கள் இருவரும் ஒன்றாகவே காணப்பட்டனர். சமீபத்தில் ravimohanstudios என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ரவி மோகன் துவக்கினார். இதன் தொடக்க விழா பிரம்மாண்டமாக நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் குடும்பத்தில் ஒருவர் போல முன்வரிசையில் நின்று ஏகப்பட்ட வேலைகளை பாடகி கெனிஷா தான் ஓடி ஆடி செய்து கொண்டிருந்தார். அதையெல்லாம் பார்த்த ரசிகர்கள் ரவிக்கும் கேனிஷாவுக்கும் நட்பை தாண்டிய ஒரு நெருக்கமான உறவு இருக்கிறது என்று பேச ஆரம்பித்தார்கள்.
இந்த விழாவில் பேசிய ரவி மோகனும், நான் இங்கே இப்படி நிற்க காரணமே கெனிஷா தான் என்று அவரது புகழ் பாடினார். இந்த நிலையில் பாடகி கெனிஷா கர்ப்பமாக இருக்கிறார் என்று சில நாட்களாகவே தகவல் தீயாக இணையதளத்தில் பரவி கொண்டிருக்கிறது. இது குறித்து விளக்கமளித்த கெனிஷா, நான் கடைசியாக இன்ஸ்டாகிராமில் போட்ட ஸ்டோரியை பார்த்துவிட்டு நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் எனது வயிறை பாருங்கள், அதில் சாப்பாடு மட்டும்தான் செல்கிறது. நான் கர்ப்பமாக இல்லை, அந்த வீடியோ வேறு ஒரு அறிவிப்புக்கானது என்று கெனிஷா தன்னிலை விளக்கம் தந்திருந்தார். அதே நேரத்தில் நெருப்பில்லாமல் புகையுமா என்றும் சிலர் கிளப்பி விட்டுள்ளனர்.